ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியின் முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 8/2/2025. சிவபாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இறைவனின் உதவிகரமாய் சேவை செய்யக்கூடிய உண்மையான மீட்பு படையைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் அனைவருக்கும் அமைதிக்கான தீர்வை வழங்க வேண்டும். கேள்வி: குழந்தைகள் உங்களிடம் யாரேனும் அமைதிக்கான தீர்வை வேண்டுதல் செய்தால் அவர்களுக்கு எந்த விஷயத்தை புரிய வைக்க வேண்டும்? பதில்: உங்களுக்கு இங்கேயே அமைதி வேண்டுமா? இது அமைதியான உலகம் அல்ல என்று தந்தை கூறுகின்றார். இதை அவர்களிடம் கூறுங்கள். யாருக்காவது குழந்தைங்களுக்கு அமைதி வேணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்து கேட்டாங்க, சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லுங்க, இங்கே வந்து உங்களுக்கு அமைதி கிடைக்காது, ஏன்னா இது அமைதியான உலகமே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். சிவபாபா அப்படி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமைதியான உலகம் எது? சாந்தி தாமம், பரந்தாமம். அதை தான் நம்ம மூலவதனம்னு சொல்கிறோம். ஆத்மா சரீரத்தில் இல்லாத போதுதான் அமைதி கிடைக்கும். சத்யுகத்தில் தூய்மை, சுகம், அமைதி இவை அனைத்துமே இருக்கும். தந்தை தான் வந்து இந்த பிராப்தியை கொடுக்கின்றார். நீங்கள் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். அனைத்து மனிதர்களுமே எனக்குள்ள ஆத்மா இருக்குன்றத புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஒரு ஜீவ ஆத்மா அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. முதல்ல வந்து ஆத்மா தான் வருது, அதுக்கப்புறம் சரீரம் கிடைக்குது, ஆத்மாவிற்கு சரீரம் கிடைக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஆத்மாவை கண்களால் பார்க்க முடியவில்லை, பார்க்க முடியாது. ஆனால் ஆத்மா என்பதை மட்டும் புரிந்துள்ளனர். எவ்வாறு ஆத்மாவை புரிந்து கொள்ள முடியும், ஆனால் பார்க்க முடியாது? எப்படி ஆத்மாவை புரிஞ்சிக்க முடியும், பார்க்க முடியாதோ அது போலதான் பரமாத்மாவையும் கண்களால் பார்க்க முடியாது, புரிஞ்சிக்க தான் முடியும். அவரை பார்க்க முடியாது. தன்னையும் தன்னுடைய தந்தையையும் பார்க்க முடியாது. ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டுவிட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கின்றது என கூறுகின்றனர். ஆனால் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. மனிதர்கள் சொல்றாங்க 84 லட்சம் பிறவிகள் இருக்கு அப்படின்னு. ஆனால் உண்மையில் உங்களுக்கு தெரியும் 84 பிறவிகள் மட்டுமே இருக்கு. அதை ஆத்மாக்கள் எப்படி எடுக்கிறாங்கன்றது கூட உங்களுக்கு தந்தை புரிய வச்சிருக்காரு. ஆத்மாதான் தந்தையை அழைக்கின்றது.
ஆத்மா தன்னை பற்றியே புரிந்து கொள்ளவில்லை எனில் அவர்களுக்கு புரிய வைப்பது யார்? இப்போ நாம் ஆத்மான்றதே புரிஞ்சுக்கல, ஆனால் அவங்களுக்கு யார் புரிய வைக்கிறாங்க? இதைத்தான் தன்னை உணர்வது என கூறப்படுகிறது. இதனை தந்தையை தவிர வேறு யாராலும் உணர வைக்க முடியாது. ஆத்மா என்பது என்ன? எப்படி பார்ப்பது? எங்கிருந்து வந்தது? ஆத்மான்றதுனா என்ன? அது எப்படி பார்க்கறது? அது எங்கிருந்து வந்தது? ஆத்மா எப்படி பிறவி எடுக்குது? இவ்வளோ சின்னஞ்சிறிய விஷயம் கூட எப்படி இந்த ஆத்மாவில் பதியுது? இது யாருக்குமே தெரியாது. இது தந்தை தான் குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு. இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட மனித நிலையிலிருந்து உயர்ந்த நிலையாக அடையிறாங்க. ஆனால் அவங்க அதை எப்படி அடையிறாங்க, அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்க, அது யாருக்குமே தெரியல. இப்பொழுது நீங்கள் அனைத்தையும் அறிந்துள்ளீர்கள். இதற்கு முன் உங்களுக்கும் எதுவும் தெரியாது. எவ்வாறு குழந்தைகளுக்கு பாரிஸ்டர் பட்டத்தை பற்றி தெரியாதல்லவா? பாரிஸ்டர் பட்டம் அப்படின்னா படிப்புக்கு முடிவே இல்லை அப்படின்ற பட்டம். அதை குழந்தைங்களுக்காக கொடுக்குறாங்க. ஆக இந்த லக்ஷ்மி நாராயணரும் படிப்பின் மூலமாகவே இவ்வாறு ஆகின்றனர். பாரிஸ்டராக டாக்டராக ஆவதற்கு அனைவரிடமும் புத்தகம் இருக்குது. இப்போ நம்ம எந்த இது டிகிரி படிக்கணுன்னாலும் எந்த படிப்பு படிக்கணுன்னாலும் அதுக்கு புக் இருக்குது. அப்போ தேவி தேவதையாக மாறுவதற்காகவும் புக்கு இருக்குது இல்லையா? அது என்ன புக்கு? அது இந்த புக்கு தான், இந்த புத்தகம்தான் கீதை ஆகும், பகவத்கீதை. இதனை கூறியது யார்? ராஜயோகத்தை கற்றுக் கொடுப்பது யார்? இதுவும் யாருக்கும் தெரியாது. பெயரை மாற்றி விட்டனர் இல்லையா? பகவத்கீதையை எழுதினது கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சிவபாபா தான் இந்த பகவத்கீதையை நம்மளுக்கு கொடுக்குறாரு, மனிதரிலிருந்து தேவதையாக ஆவதற்காக. ஞானம் என்ற ஒளி இப்பொழுது நமக்கு கிடைக்கிது. இப்பொழுது ஒளி, அந்த ஞானம் என்ற ஒளியை ஏற்றுபவர் யார்? அவர்தான் தந்தை. தந்தை தான் இந்த ஞானம் என்ற ஒளியை ஏற்றுறாங்க. ஞானம்ன்றத பகல்னு சொல்கிறோம், பக்தின்றதை இரவுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பக்தி மார்க்கமானது பல பிறவிகளாக நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏணி படியிலிருந்து இறங்கி வந்ததும் உங்களுக்கு தெரியும். கலைகளும் குறைஞ்சிருச்சு. கட்டிடம் புதியதாக உருவானாலும் பிறகு நாளடைவில் அதன் ஆயுட்காலம் குறைந்துவிடும். எப்படி ஒரு பொருள் அதை செய்யும்போது புதியதாக இருக்கோ அது நாளடைவில் எப்படி ஆகிடும், அதனுடைய தரம் குறைஞ்சிடும். அதுபோல் ஆத்மாக்களும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிறவி சத்தியுகத்தில் எடுக்கும்போது அனைத்து கலைகளும் நிறைந்தவங்க இருந்தாங்க. இப்போ நாளடைவில் கலைகளும் குறைஞ்சிருச்சு.
தந்தையே ஆன்மீக டீச்சராகி கற்பிக்கின்றார். நன்றாக படித்து முடித்து விட்டால் பிறகு உங்களை தன்னோடு அழைத்து செல்வார். அவர் கொடுக்குற இந்த ஞானத்தை நல்லபடியாக நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை கையோடையே அழைத்து செல்வார். பிறகு நீங்கள் இவ்வுலகிற்கு வருவீர்கள். திரும்பவும் நம்ம பரந்தாமத்துக்கு போய் அங்கேவே இருப்போமா? இருக்க மாட்டோம். திரும்பவும் நம்ம இந்த உலகத்துக்கு வருவோம், சத்தியுகத்துக்கு வருவோம். அப்போ இப்பொழுது வேகமாக ஓடுங்கள் என தந்தை கூறுகின்றார். நல்ல முறையில் தந்தையை நினைவு செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் கல்வியை கொடுங்கள். இல்லையெனில் இவ்வளவு பேருக்கு எப்படி கற்பிக்க முடியும்? தந்தைக்கு அவசியம் உதவியாளராக ஆவீர்கள் தானே? தந்தை கேட்குறாரு. தந்தை உங்களுக்கு இந்த ஞானம் கிடைச்சதால் தானே நீங்கள் சொர்க்கத்தின் ஆஸ்தி எடுக்க போறீங்க. அப்போ நீங்கள் மற்றவங்களுக்கும் உதவியாளராக இருங்க. அவருடைய ஞானத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்களுடைய உதவியின் கரத்தை கொடுங்க. இறைவனின் உதவியாளர்கள் என பெருமையாக கூறப்படுகிறது அல்லவா? ஆங்கிலத்தில் கூட சால்வேஷன் ஆர்மி, மீட்பு படை, அமைதி வேண்டும் என்று அனைவரும் கேட்கின்றனர். மற்றபடி அவர்கள் அமைதி வழங்குகிறார்களா? யார் அமைதியை வேண்டுகிறார்களோ அவர்களிடம் கூறுங்கள். சிவபாபா சொல்றார், யார் அமைதி வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த உலகத்தில் அமைதி வேண்டுமா? இந்த உலகம் சாந்தி தாமம் இல்லையே, அமைதி சாந்தி தாமத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. அவங்களுக்கு புரிய வைங்க. இதை புரிய வைக்கிறதுக்கு கூட நல்ல யுக்தி வேண்டும் அப்படின்னு சிவபாபா சொல்கிறாரு. கண்காட்சியில் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் நிறைய பேருடைய தவறுகள் தென்படும். ஏனென்றால் புரிய வைப்பவர்கள் கூட வரிசை கிரமமாக தான் இருக்காங்க. அப்போ ஒரே மாதிரி எல்லாருக்கும் சேவை கொடுக்காதீங்க, அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி சேவையை கொடுங்க. நீங்களும் பிராமணர் தானே என கூறினால் பாபா இன்னார் என்னை விட திறமசாலி என கூறுகின்றனர். குழந்தைகள் வரிசைப்படித்தான் இருக்கின்றனர். பரீட்சையில் ரிசல்ட் வெளிவரும் போது உங்களுக்கு தன்னை பற்றிய காட்சி கிடைக்கும். பிறகு புரிந்து கொள்வீர்கள். ரிசல்ட் வரும்போது நம்மளை பற்றின காட்சியே நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் அப்போ புரிஞ்சுக்குவீங்க, நம்ம எவ்வளோ சேவை செஞ்சுருக்கோம், எப்படி நம்ம ஸ்ரீமத் படி நடந்திருக்கோம் அப்படின்றது. எந்த விதமான பாவமும் செய்யாதீர்கள். சிவபாபா சொல்கிறாரு, எந்த விதமான பாவமும் செய்யாதீங்க, தேகாதாரிகள் மீது பற்றுதலை வைக்காதீங்க அப்படின்னு சிவபாபா சொல்கிறாங்க. இந்த பஞ்ச தத்துவங்களால் ஆன சரீரமாக இருக்கிறது. இதுவோ பஞ்ச தத்துவங்களான சரீரம், இதன் மேலே ஏன் நீங்கள் பற்று வைக்கிறீங்க அப்படின்னு சிவபாபா கேட்குறாங்க. ஆத்மாவிற்கு இப்பொழுது ஞானம் கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். பிறகு வைகுண்டத்திற்கு வருவோம். ஆத்மாவை புரிந்து கொள்ள முடியும், ஆனால் பார்க்க முடியாது. திவ்யமான பார்வையால் தான் தனது வீடு மற்றும் சொர்க்கத்தை பார்க்க முடியும் இல்லையா? குழந்தைகளே, மன்மனா பவ மற்றும் மத்யாஜி பவ, அதாவது தந்தை மற்றும் விஷ்ணுபுரியை நினைவு செய்யுங்கள்.
அப்படின்னு தந்தை கூறுகின்றார். உங்களுடைய லட்சியமும் இதுவே ஆகும். உங்களுடையதோ தெய்வீகமான தர்மம் ஆகும். இது மனிதர்களின் தர்மம் ஆகும். மனிதர்களோ தமோ பிரதானமாகவும் மற்றும் சதோ பிரதானமாகவும் ஆகின்றனர். நமக்கு கற்பிக்கின்றவர் ஞான கடல், ஞானத்தின் கடலாக இருக்கின்றார். அவரே பதீத்த பாவனராக அனைவருக்கும் சத்கதி தரக்கூடிய வள்ளலாகவும் இருக்கின்றார் இல்லையா? நான் உங்களுக்கு ஞானத்தை தருகின்றேன், அதன் மூலியமாக தான் நீங்கள் தேவி தேவதைகளாக ஆகிறீர்கள். ஆன பிறகு இந்த ஞானம் இருக்காது. தேவி தேவதையாக ஆகிட்டோன்னா இந்த ஞானம் நம்மளுக்கு இருக்காது. நாம் எப்போ துக்கத்தில் இருக்கோமோ அப்பொழுதுதான் சிவபாபா நம்மளுக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. நீங்கள் அஞ்ஞானம் என்ற இருளில் இருக்கின்றீர்கள். பிறகு இந்த வெளிச்சம் கிடைத்த உடனே 84 பிறவிகளின் கதையை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகள், உங்களிடம் முழு ஞானமும் இருக்கிறது. மோட்சம் எங்களுக்கு கிடைக்காதா என்று மனிதர்கள் கேட்கின்றனர். அட, இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விளையாட்டாக இருக்கிறது. அனாதி நாடகம் அல்லவா? இது ஒரு முடிவற்ற நாடகம் இல்லையா? இப்பொழுது நீங்கள் அனைவரும் பற்றுதலை வெல்ல வேண்டும். இந்த உலகமே சுடுகாடாக இருக்கின்றது. இந்த சுடுகாடு போன்ற உலகத்தில் ஏன் பற்றுதல் வைக்கிறீர்கள்? இந்த பற்றுதலே இல்லாமல் இருங்க. இந்த உலகத்துல தான் துக்கம் இருக்கு. இன்று குழந்தையாக இருந்து நாளை அதே குழந்தை தந்தையின் சொத்துக்களை அபகரிக்க தயங்குவதில்லை. அதாவது தந்தை குழந்தையா இருக்காங்க, தந்தை குழந்தைய நல்லபடியாக வளர்க்குறாங்க. ஆனால் குழந்தை நாளை தந்தைக்கே துக்கம் கொடுக்குது இல்லையா? அப்போ இந்த உலகத்தை நீங்கள் ஏன் பற்று வைக்கிறீங்க இந்த உலகத்தின் மீது அப்படின்னு சிவபாபா கேட்குறாரு. இந்த உலகத்தின் மீது பற்று வைக்காதீங்க. இதைத்தான் அனாதை உலகம் என கூறப்படுகிறது. அவர்களுக்கு அறிவுரை சொல்ல யாரும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே யாருக்குமே சக்தி இல்லை, அறிவுரை சொல்கிற அளவுக்கு சக்தி இல்லை. தந்தை அப்படிப்பட்ட நிலையை பார்த்து செல்வந்தராக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். தந்தை வந்து அனைவரையும் பொக்கிஷம் நிறைந்தவராக ஆக்குகிறார். இங்கு மாதர்கள் அதிகமாக இருக்கின்றனர். இவர்களை அடிமையாக நடத்துகின்றனர். கங்கணம் அணிவிக்கும் பொழுது கணவரே உன்னுடைய ஈஸ்வரன், குரு என கூறுகின்றனர். கணவர் தான் உங்களுக்கு ஈஸ்வரன், குரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முதலில் திரு, பிறகு திருமதி என கூறுகின்றனர். தந்தை இப்பொழுது மாதர்களை முன் வைக்கின்றார்.
இந்த ஸ்தூல உலகத்தில் மாதர்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிமையாக வச்சுருக்காங்க இல்லையா? ஆனால் அவங்க மாதர்கள் தலையில தான் இந்த கவசத்தை வைக்கிறாரு. உங்களுக்கு அனைத்து நெறிமுறைகளையும் கற்றுத்தருகிறார். பற்றுதலை வென்று ராஜாவின் ஒரு கதை இருக்கின்றது இல்லையா? அவை அனைத்தும் உருவாக்கப்பட்ட கதைகளாகும். சத்யுகத்தில் திடீர் மரணம் ஏற்படாது. சரியான நேரப்படி ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கும். சத்யுகத்தில் அக்கால மரணம், திடீர் மரணம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இருக்காது. அங்கே நம்ம சரீரம் விட போகிறோன்னா கூட நம்மளுக்கு தெரியும், நம்ம எங்கே போய் பிறவி ஜென்மம் எடுக்க போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு தெரியும். அதனால் அங்கே மகிழ்ச்சியோடு சரீரத்தை விடுவார்கள். ஆனால் இங்கு எவ்வளவு வயதானாலும் நோய்வாய்ப்பட்டாலும் சரீரத்தை விட்டால் நல்லது என நினைத்தாலும் இறக்கும் தருணத்தில் என்ன பண்ணுறாங்க? அழுகுறாங்க. நீங்கள் சத்தியுகத்துக்கு போறீங்க. மரணம் அந்த மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிற அந்த சரீரத்தை விடுறதே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிற இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க. அங்கே அழுவுறது அப்படின்ற பெயரே அங்கே இருக்காது. அங்கே மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு அளவற்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இதை கேட்கும் போது நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக குஷி குஷியாக இருக்கணும். அட, நாம் உலகிற்கு எஜமானராக ஆக போகிறோம் அப்படின்ற குஷியில் நீங்கள் இருங்க. பாரதம் முழு உலகத்திற்கும் எஜமானராக இருந்தது. இப்பொழுது துண்டு துண்டாக ஆகிவிட்டது. பூஜிக்க தகுந்த தேவதைகளாக நீங்கள் தான் இருந்தீங்க. இப்போ பூஜாரியாக நீங்கள் தான் ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு சிவபாபா சொல்கிறாரு. நாடகத்தில் தந்தையின் பங்கு வேறுபட்டது. இந்த நாடகத்தில் தந்தையுடைய பார்ட்டே டிஃப்ரெண்ட் ஆனது. ஒருவர் மட்டுமே ஞான கடலாக இருக்கின்றார். அவர்தான் இந்த ஞானத்தை நம்மளுக்கு தருகின்றார். அனைவருக்கும் சத்கதி கொடுக்க வள்ளலும் அவர்தான். அப்பொழுது மகிமையும் யாருக்கு ஏற்படுது? தந்தைக்கு தான் ஏற்படுது. அவசியம் அவர் இங்கு வரத்தான் வேண்டும். நமக்கு படிப்பை கற்றுத்தருபவரும் அவரே. அதை முதலில் புத்தியில் பதிய வைக்க வேண்டும். திரிமூர்த்தி, காலச்சக்கரம் மற்றும் கல்பமரம் இவை முக்கிய சித்திரம் ஆகும். கல்பமரம் அந்த சித்திரத்தை பார்க்கும்போது மற்ற ஆத்மாக்கள்லாம் புரிஞ்சுக்குவாங்களா? நாம் மற்ற தர்மத்தவர்கள்லாம் புரிஞ்சுக்குவாங்க, நாம் சத்தியுகத்தில் வர முடியாது அப்படின்னு. இந்த காலச்சக்கரத்தை கூட பெரியதாக உருவாக்குங்க அப்படின்னு சிவபாபா சொல்கிறாரு. அதில் தெளிவாக எழுதப்பட வேண்டும். சிவபாபா பிரம்மா மூலமாக தேவதை தர்மம் மற்றும் புதிய உலகத்தை உருவாக்குகின்றார். சங்கரர் மூலமாக தான் இந்த பழைய உலகிற்கு அழிவு ஏற்படுது. பிறகு விஷ்ணு மூலமாக பரிபாலனை நடக்கின்றது. இதனை தெளிவுபடுத்த வேண்டும். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, இருவருக்கும் தொடர்பு இருக்கின்றதல்லவா அப்படின்றத நல்லா புரிய வச்சிடணும். பிரம்மா சரஸ்வதி, பிறகு பிரம்மா சரஸ்வதி என்னவா மாறுறாங்க? லக்ஷ்மி நாராயணரா மாறுறாங்க. ஏறும் கலை ஒரு பிறவிதான்.
இறங்கும் கலை 84 பிறவிகள் ஏற்படுகிறது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது சரியானதா, இல்லை நான் கூறுவது சரியானதா அப்படின்னு தந்தை உங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. உண்மையான சத்திய நாராயணராக ஆகின்றோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது. மனிதர்கள் இங்கு தந்தை, டீச்சர், குரு, சத்குரு என கூறுவதில்லை. மனிதர்களை தந்தை, டீச்சர், சத்குருன்னு நம்ம சொல்ல முடியாது. குருவை பாபா, டீச்சர் என்றும் கூற முடியாது. ஆனால் சிவபாபா தான் சத்குருவாகவும் இருக்காரு, டீச்சராகவும் இருக்காரு, தந்தையாகவும் இருக்காரு. இங்கு ஒரே ஒரு தந்தையை மட்டுமே பரம தந்தை என கூறப்படுகின்றது. லௌகீக தந்தையை கூட நம்ம பரம தந்தைன்னு சொல்ல முடியாது. தூக்கத்தில் அனைவரும் அவரை நினைவு செய்கின்றார். துக்கத்தில் அனைவரும் அவரை நினைவு செய்கின்றனர். சுகமாக இருக்கும் பொழுது நினைவு செய்வது இல்லை, இல்லையா? ஆக அந்த தந்தை தான் சொர்க்கத்திற்கு எஜமானராக ஆக்குகின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம்: பஞ்ச தத்துவங்களால் ஆக்கப்பட்ட இந்த சரீரத்தை பார்த்தாலும் தந்தையை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். எந்த தேகாதாரியின் மீதும் பற்றுதல் வைக்கக்கூடாது. எந்த விதமான பாவமும் செய்யக்கூடாது. இந்த உருவாக்கப்பட்ட நாடகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவின் பங்கும் துவக்கமும் முடிவில்லாமல் இருக்கின்றது. ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கிறது. எனவே சரீரத்தை விடுவதில் கவலை வேண்டாம், பற்றுதலை வெல்ல வேண்டும். ஒரு சரீரத்தை விடுறதுக்கான எந்த ஒரு கவலையுமே உங்களுக்கு வேணாம். அந்த பற்றுதலை நீங்கள் வெல்லுங்க. இந்த தேகாதிரியின் மீதும் நீங்கள் பற்று வைக்காதீங்க, உங்கள் தேகத்தின் மீதும் நீங்கள் பற்று வைக்காதீங்க. வரதானம்: சம்பூரண பலியாகுதல் மூலம் பரிவர்த்தனை விழாவை கொண்டாடக்கூடிய திட சங்கல்பதாரி ஆகுக. பூமியே பிளந்தாலும் தர்மத்தை விடாதீர்கள் என்ற பழமொழி உள்ளது போல எவ்வித சூழ்நிலை வேண்டுமானாலும் வரட்டும், மாயா மகாவீர் ரூபத்தில் வந்தாலும் நீங்கள் தாரணைகளை விடக்கூடாது. சங்கல்பத்தின் மூலம்தான், உங்கள் எண்ணத்தின் சக்தியின் மூலம்தான் தியாகம் செய்யப்பட்ட பயனற்ற பொருட்களை திரும்பவும் நீங்கள் அந்த எண்ணத்திலும் கூட சுவிகாரம் செய்யாதீங்க. சதா தன்னுடைய சிரேஷ்டமான ஸ்வமானம், சிரேஷ்டமான நினைவு மற்றும் சிரேஷ்டமான வாழ்க்கையினுடைய சக்திசாலி ரூபத்தின் மூலம் சிரேஷ்டமான நடிகராகி உயர்ந்த விளையாட்டை விளையாடி கொண்டே இருங்கள்.
பலவீனங்களின் அனைத்து விளையாட்டும் முடிவடைய வேண்டும். பலவீனன்றதே இருக்கக்கூடாது அப்படின்னு சிவபாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் சம்பூரண பலி செய்வதற்கான சங்கல்பம் அது திடமாக இருக்கணும். அப்பொழுது பரிவர்த்தனை விழா நடக்கும். இந்த விழாவின் தேதியை இப்பொழுது குழுவாக சேர்ந்து தீர்மானித்து விடுங்கள். ஸ்லோகன்: உண்மையான வைரமாகி தன்னுடைய அதிர்வலையின் ஜொலிப்பை விஸ்வத்தில் பரப்புங்கள்.